ஒரு காலத்தில் அடர்த்தியான மற்றும் துடிப்பான whispering காடுகளின் இதயத்தில் ஆரியா என்ற புத்திசாலி மற்றும் இரக்கமுள்ள கழுகு வாழ்ந்து வந்தது. ஆரியா ஒரு சாதாரண கழுகு அல்ல, காட்டில் உள்ள மற்ற உயிரினங்களிலிருந்து அவளை வேறுபடுத்தும் ஒரு அரிய குணத்தை அவள் பெற்றிருந்தாள். அவளுக்கு கருணை நிறைந்த இதயமும் சக உயிரினங்கள் மீது வலுவான பொறுப்புணர்வும் இருந்தது. ஒரு சன்னி காலையில் ஆரியா மரங்களின் உச்சிகளுக்கு மேலே உயரும் போது மின்னும் நீல ஏரியின் அருகே ஒரு குழுவான பறவைகள் ஒன்று திரண்டு இருப்பதை அவள் கவனித்தாள். ஆர்வம் அவளை அழகாக இறங்க வழிவகுத்தது. அவள் தரையிறங்கியபோது பறவைகள் ஒரு இக்கட்டான நிலையை எதிர்கொள்வதை அவள் கண்டுபிடித்தாள். முந்தைய இரவு வீசிய கடுமையான புயலால் அவற்றின் கூடுகள் அழிந்தன, இதனால் அவை வீடற்றவர்களாகவும் பாதிக்கப்படக்கூடியதாகவும் இருந்தது. ஒரு கணமும் தயங்காமல் ஆரியா ஒரு உதவி பிரிவை கொடுக்க முடிவு செய்தார். பறவைகள் தங்கள் கூடுகளை மீண்டும் கட்டியெழுப்ப உதவி, கிளைகள் மற்றும் இலைகளை சேகரிக்க அவள் கூர்மையான கொக்கு மற்றும் சக்தி வாய்ந்த தண்டுகளை பயன்படுத்தினாள். ஆரியாவின் கருணை பற்றிய செய்தி whispering வூட்ஸ் முழுவதும் பரவியது, மேலும் எல்லா மூலைகளிலிருந்தும் விலங்குகள் தேவைப்படும் நேரங்களில் அவளிடம் உதவியை நாடத் தொடங்கின. ஒரு நாள், ஒரு அணில் குடும்பம் கனத்த இதயத்துடன் ஆரியாவை அணுகியது. குளிர்காலத்திற்கான அவர்களின் கொட்டைகள் குறும்புக்கார குரங்குகளால் திருடப்பட்டு, அவை ஆபத்தான சூழ்நிலையில் உள்ளன. ஆரியா, எப்போதும் தனது ஆதரவை வழங்க தயாராக, அணில் மற்றும் குரங்குகளுக்கு இடையில் மத்தியஸ்தம் செய்ய முடிவு செய்தார். தன் புத்திசாலித்தனமான வார்த்தைகளால் காட்டில் நல்லிணக்கத்தை வளர்த்து, கொட்டைகளை பகிர்ந்து கொள்ள குரங்குகளை சமாதானப்படுத்தினாள். ஆரியா தனது சக உயிரினங்களுக்கு தொடர்ந்து உதவுகையில், உயரமான மரங்களில் தொங்கும் சதைப்பற்றுள்ள பழங்களை அடைய போராட்டிக் கொண்டிருந்த டெரன்ஸ் என்ற வயதான ஆமைக்கு வார்த்தை எட்டியது. ஏரியா ஒத்துழைப்பின் அவசியத்தை உணர்ந்து டெரன்ஸை முதுகில் சுமக்க முன்வந்தார். அவர் விரும்பிய பழங்களை அவருக்கு அணுகினார். பதிலுக்கு டெரன்ஸ் காடு பற்றிய தனது பரந்த அறிவை பகிர்ந்து கொண்டார். ஆரியா அதன் குடிமக்களின் தேவைகளுக்கு இன்னும் ஒத்துப்போக உதவினார். ஆரியாவின் தன்னலமற்ற செயல்கள் whispering வூட்ஸை ஒற்றுமை மற்றும் இரக்கத்தின் புகலிடமாக மாற்றுவதை விலங்குகள் விரைவில் உணர்ந்தன. இருப்பினும், நிலத்தில் கடுமையான வறட்சி நிலவியதால் நீர் ஆதாரங்கள் வறண்டு போனபோது நல்லிணக்கம் சோதிக்கப்பட்டது. ஒரு காலத்தில் செழிப்பான காடு காய்ந்து போகத் தொடங்கியது, விலங்குகள் கடுமையான தண்ணீர் நெருக்கடியை எதிர்கொண்டன. சவால்களால் துவண்டு போகாமல் தீர்வு காணும் பயணத்தை ஏரியா தொடங்கினார். பல நாட்கள் தேடுதலுக்குப் பிறகு காட்டுக்குள் மறைந்திருந்த நீரூற்றை கண்டுபிடித்தாள். தனது கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்த ஆரியா, விலங்குகளை ஒழுங்கமைத்து, வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தண்ணீரை அனுப்புவதற்கான திட்டத்தை வகுத்தார். ஆரியாவின் வழிகாட்டுதலின் கீழ் அனைவரும் இணைந்து பணியாற்றுவதால், whispering வூட்ஸ் மீண்டும் ஒருமுறை செழிக்கத் தொடங்கியது.
ஆரியாவின் அசாதாரண முயற்சிகள் பற்றிய செய்திகள் வானத்தை எட்டியது, மேலும் அதன் குணப்படுத்தும் சக்திகளுக்கு பெயர் பெற்ற புகழ்பெற்ற phoenix இரக்கமுள்ள கழுகை சந்திக்க இறங்கியது. ஆரியாவின் தன்னலமற்ற தன்மையால் ஈர்க்கப்பட்ட phoenix காடுகளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் மழையை வரவழைக்கும் ஒரு மந்திர இறகு அவளுக்கு அளித்தது. இப்போது மாய இறகுகளுடன் ஆயுதம் ஏந்திய ஆரியா whispering வூட்ஸை தொடர்ந்து கவனித்து அதன் குடிமக்களின் நல்வாழ்வை உறுதி செய்தார். அவளுடைய கருணைச் செயல்கள் காட்டை மாற்றியமைத்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு உயிரினமும் இரக்கம் மற்றும் ஒத்துழைப்பின் உணர்வை தழுவுவதற்கு ஊக்கமளித்தது. அதனால் இரக்கமுள்ள கழுகான ஆரியாவின் கதை whispering வூட்ஸில் காலத்தால் அழியாத புராணக்கதையாக மாறியது. நம்மில் உள்ள வலிமைமிக்கவர்களும் கருணையில் வலிமையை காண முடியும் என்பதையும், ஒரு உதவிச் சிறகு உலகம் முழுவதையும் உயரச் செய்ய முடியும் என்பதையும் நினைவூட்டுகிறது.